டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்திற்கு முன் அந்த கார் மூன்று மணி நேரம் செங்கோட்டைக்கு வெளியே காத்திருந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. செங்கோட்டைக்கு வெளியே நேற்று மதியம் மூன்று பத்தொன்பது மணிக்கு பார்க்கிங் செய்யப்பட்ட கார் பின்னர் மாலை ஆறு நாற்பத்தெட்டுக்கு வெளியேறி ஆறு ஐம்பத்தி ஏழுக்கு சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளது. மேலும் சம்பவத்தின் போது காரில் இருந்த நபர் மூன்று மணி நேரம் உள்ளேயே இருந்து யாரோ ஒருவரது உத்தரவுக்கு காத்திருந்ததாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். செங்கோட்டைக்கு வெளியே கார் மூன்று மணி நேரம் நிறுத்தப்பட்டிருந்தாலும் சம்பந்தப்பட்ட காரை இயக்கிய நபர் ஒரு நொடி கூட காரை விட்டு வெளியேறாமல் உள்ளே அமர்ந்திருந்ததாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் டாக்டரின் அடையாளம் வெளியாகியுள்ளது. டெல்லி செங்கோட்டையில் நடந்த இந்த சம்பவத்தில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஹரியானா பதிவு எண் கொண்ட அந்த கார் ஃபரிதாபாத்தைச் சேர்ந்த டாக்டர் உமர் முகமதுவுக்கு சொந்தமானது என்பதும் அவர் காரை ஓட்டி சென்றதும் தெரிய வந்துள்ளது. அவரது புகைப்படத்தை வெளியிட்ட புலனாய்வு அமைப்பினர் காஷ்மீரில் உள்ள அவரது குடும்பத்தினரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டெல்லியில் கார் வெடிப்பு சம்பவம் நடைபெற்ற இடத்தில் அதிவிரைவு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். டெல்லி செங்கோட்டை அருகே காரில் ஏற்பட்ட வெடிப்பில் பதிமூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. சம்பவ இடத்தில் பொதுமக்கள் செல்ல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. மேலும் போலீசார் தடுப்புகளை அமைத்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். டெல்லியில் கார் வெடிக்கும் சம்பவம் தொடர்பான அதிர்ச்சிகர சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. மக்கள் பதறியடித்து ஓடும் காட்சிகளை தற்போது பார்க்கலாம். அரியலூர் மாவட்டம் வாரணவாசி அருகே லாரி கவிழ்ந்து அதிலிருந்த சிலிண்டர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெடித்து சிதறியதால் பொதுமக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஆமா ஆமா வந்துரு. அவ்வளோதான்.
அது தெரியலடா, ஓட்டி அப்பா, ஐயோ, இங்க வரைக்கும் அதிருதுடா.
திருச்சியிலிருந்து அரியலூருக்கு லாரி மூலம் வீட்டு உபயோக சமையல் சிலிண்டர்கள் ஏற்றிச் செல்லப்பட்டது. வாரணவாசி பகுதியில் திடீரென நாய் குறுக்கே வந்ததால் ஓட்டுநர் சட்டென லாரி பிரேக்கை அழுத்தியுள்ளார். இதில் கட்டுப்பாட்டை இழந்த லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. லாரியிலிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட சிலிண்டர்கள் வெடித்து சாலை மற்றும் சுற்று வட்டாரத்தில் சிதறின. நான்கு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பயங்கர சப்தம் கேட்டதால் கிராம மக்கள் பீதியடைந்தனர். சிலிண்டர் வெடித்ததால் ஏற்பட்ட அதிர்வு காரணமாக பூமிக்கு அடியில் இருந்த குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டது. அதிலிருந்து தண்ணீர் தரைக்கு மேலே வந்ததால் சிலிண்டரிலிருந்து வெளியேறிய வாயுவின் வீரியத்தை குறைத்தது. அதிக வெப்பத்தால் வெடித்துக் கொண்டிருந்த சிலிண்டர்கள் மெல்ல குளிர்ந்து பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. இதனிடையே தகவல் அறிந்த அமைச்சர் சிவசங்கர் சிலிண்டர் வெடித்த சிதறிய இடத்தை பார்வையிட்டு மீட்பு பணிகளை துரிதப்படுத்த உத்தரவிட்டார். நடிகர் ajithkumar வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் நடிகர் எஸ் வி சேகர், நடிகை ரம்யா கிருஷ்ணன் ஆகியோர் வீட்டிற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. டிஜிபி அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர்.
போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
சென்னையில் இளைஞர் ஒருவர் மாடி படிக்கட்டில் ஏறும்போது மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை வண்ணாரப்பேட்டையில் நண்பர்களுடன் நீச்சல் குளத்தில் குளிக்க சென்ற திலீப் என்ற இளைஞர் மாடி படிக்கட்டில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கோவையில் டேட்டிங் ஆப் மூலம் பழகி இளம்பெண்ணை மிரட்டி நகை பணம் பறித்த வழக்கில் டிஎஸ்பியின் மகன் தருண் கைது செய்யப்பட்டுள்ளார். டேட்டிங் செயலியான பம்பிள் ஆப் மூலம் பொள்ளாச்சியை சேர்ந்த இளம்பெண்ணுடன் தருண் பழகியுள்ளார். நேரில் பார்த்து பேசலாம் என கூறி மகளிர் விடுதிக்கு வந்து இளம்பெண்ணை டிஎஸ்பியின் மகன் தருண் அழைத்து சென்றுள்ளார். பின்னர் காரில் வைத்து இளம்பெண்ணை மிரட்டி அவர் அணிந்திருந்த செயின், மோதிரம் உள்ளிட்ட மூன்று பவுன் நகைகளை பறித்துள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் யூபிஐ பரிவர்த்தனை மூலமாக தொண்ணூறாயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்துள்ளார். இதனால் அந்த பெண் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது தொடர்பாக பெண்ணின் உறவினர்கள் அளித்த புகார் குறித்து வழக்கு பதிவு செய்த கோவை போலீசார் திண்டுக்கல்லில் பணியாற்றும் டிஎஸ்பி தங்கபாண்டியனின் மகனான தருணை கைது செய்துள்ளனர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள நகைக்கடையில் இரண்டு பெண்கள் நூதன முறையில் நகையை திருடி சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நகை வாங்குவது போல் கடைக்கு வந்த இரண்டு பெண்கள் தங்க நகையை திருடிக் கொண்டு கவரிங் நகையை வைத்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். நகையை சரிபார்க்கும் போது அதிர்ச்சியடைந்த உரிமையாளர் போலீசில் புகார் அளித்தார். இதையடுத்து சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் திருடி சென்ற பெண்களை தேடி வருகின்றனர். திருஷ்யம் படத்தை பார்த்துட்டு மனைவியை கொன்னு எரிச்சு சாம்பலை ஆத்துல கரைச்சு இருக்காரு இங்க ஒரு கணவன். கள்ளக்காதலை கண்டித்த மனைவிக்கு முடிவு கட்டிய கொடூர கணவன் சிக்கியது எப்படி பார்க்கலாம்.
திருஷ்யம் மகளிடம் அத்துமீறிய வாலிபரை கொன்றுவிட்டு புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு குடும்பமே எஸ்கேப் ஆகும் ஒரு கிரைம் த்ரில்லர் திரைப்படம். இந்த படத்தை ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து முறை பார்த்துவிட்டு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு கட்டிய மனைவியை கொன்று எரித்து சாம்பலாக்கி இருக்கிறார் இங்கொரு கொடூர கணவன். கொலையையும் செய்துவிட்டு போலீசிலும் புகார் கொடுத்து நாடகமாடிய கேடி சிக்கியது எப்படி என்று தெரிந்து கொள்ள விசாரணையை தொடங்கினோம். போலீசாரால் முகத்தை மூடி அழைத்து வரப்படும் இவர்தான் அந்த கோர கணவன் சமீர் ஜாதவ். நாற்பது வயதாகிறது. மகாராஷ்டிரா புனேவின் ஷிவ்னே பகுதியில் வசித்து வந்திருக்கிறார். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அஞ்சலி ஜாதவ் என்ற பெண்ணுடன் திருமணம் முடிந்திருக்கிறது. இந்த தம்பதிக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். முப்பத்தி எட்டு வயதான அஞ்சலி தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் தீபாவளி அன்று மனைவியை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார் சமீர். இது தொடர்பான விசாரணையை தொடங்கிய போலீசார் அஞ்சலி கடைசியாக எங்கே சென்றார் என்று சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். மேலும் அவரது செல்போனை சோதித்ததில் அஞ்சலி ஒருவருக்கு I love you செல்லம் என அனுப்பிய மெசேஜும் இருந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் ஒருபுறம் விசாரித்து வந்த வேளையில் சமர் அடிக்கடி காவல் நிலையத்திற்கு சென்று எங்கே என் மனைவி, சீக்கிரம் கண்டுபிடித்துக் கொடுங்கள் என நச்சரித்திருக்கிறார்.
சமீரின் இந்த நடவடிக்கை போலீசாருக்கு சந்தேகத்தை வரவழைத்திருக்கிறது. இதனால் சமீரை போலீசார் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். அப்போதுதான் வேறு ஒரு பெண்ணுடன் தனக்கு இருந்த தகாத உறவை கண்டித்ததால் மனைவியை ஸ்கெட்ச் போட்டு கொன்றுவிட்டு சமீர் நாடகமாடிய உண்மை வெட்ட வெளிச்சமானது. ஆம், டிப்ளமோ முடித்துவிட்டு சொந்தமான கேரேஜ் ஒன்றை நடத்தி வந்த சமீருக்கு வேறு ஒரு பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் மனைவி அஞ்சலிக்கு தெரிந்ததால் இருவருக்கும் இடையே சண்டை மூண்டிருக்கிறது. அந்த பெண்ணுடன் பழக தடை போட்டிருக்கிறார் அஞ்சலி. இதனால் கள்ளக்காதலுக்கு தடையாக இருக்கும் அஞ்சலியை கொலை செய்ய நினைத்துள்ளார் சமீர். அதற்காக திருஷ்யம் படத்தை ஐந்து முறை ரிப்பீட் மோடில் பார்த்து கொலை திட்டம் தீட்டியிருக்கிறார். அதன்படி முதலில் கெத்சிவபூர் அருகே உள்ள கோகல்வாடியில் ஒரு கிடங்கை வாடகைக்கு எடுத்திருக்கிறார் சமீர். தீபாவளிக்காக குழந்தைகளை உறவினர் வீட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியன்று புதிய குடோன் ஒன்றை விலைக்கு வாங்க போகலாம் என கூறி மனைவி அஞ்சலியை காரில் அழைத்து சென்றுள்ளார். அந்த குடோனில் வைத்தே மனைவியை கழுத்தை நெரித்து துள்ள துடிக்க கொலை செய்திருக்கிறார். பின்னர் அங்கு சிதை மூட்டி மனைவியை எரித்து சாம்பலாக்கியிருக்கிறார் சமீர். அந்த சாம்பலை அருகே உள்ள ஓடையில் கரைத்து தடயத்தை அழித்திருக்கிறார். அதன் பிறகு போலீசாரை திசை திருப்ப மனைவியின் செல்போனிலிருந்து நண்பர் ஒருவருக்கு I love you செல்லம் என மெசேஜ் அனுப்பி மனைவி அஞ்சலிக்கு வேறு ஒருவருடன் தவறான பழக்கம் இருப்பது போல் சித்தரித்துள்ளார். இப்படி மொத்தமும் பக்காவாக ஸ்கெட்ச் போட்டுவிட்டு காவல் நிலையத்திற்கும் சென்று மனைவியை காணவில்லை என புகார் கொடுத்து நாடகமாடியிருக்கிறார். ஆனால் சமீரின் நடிப்பு ஒரு கட்டத்தில் ஓவர் ஆக்டிங்காக போலீசாருக்கு தெரியவர மொத்த உண்மையும் வெளிவந்திருக்கிறது. இதனையடுத்து விசாரணை முடிவில் சமீரை கைது செய்த போலீசார் அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.